வணக்கம் நண்பர்களே, இந்த கல்வெளி திருமண வணக்கம். இந்த பதிவு பக்கம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணிங்கன்னா சூப்பர் தான் ஜெய் button support to Annamalai channel. நன்றி. இங்கே பார்த்தீங்கன்னா அண்ணாமலை மீது ஒரு முதல்ல ஒரு வழக்கு, அதாவது எங்கேயோ ஒரு யூடியூப்பில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அக்டோபரில் பேசும்போது, அவர் அக்டோபர் இருபத்தி ரெண்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருஷம் இந்த மாதிரி தீபாவளி பட்டாசு வெடி பேசும்போது தடை கேட்டு தொடரப்பட்ட வழக்கு குறித்து கேள்வி கேட்டாங்க. அது இந்து கலாச்சாரம் அழிப்பதற்காக கிறிஸ்து அமைப்புகள் மிஷினரி இந்த வழக்கில் தொடர்ந்ததாக குறிப்பிட்டார். உடனே இந்த பியூஷ்ன்ற நபர் இது அண்ணாமலை விருப்பு விருப்பு பேச்சுன்னு சொல்லி சேலத்தில் ஆஜராக சொல்லி சொன்னப்போ வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் சம்மனுக்கு தடை விதிக்க மறுத்தது. இதை எதிர்த்து உச்சநீதிமன்றம் வழக்கு தொடர்ந்தது. அவருடைய பேட்டி மொழிபெயர்ப்பிலே பார்த்த உச்சநீதிமன்றம் இதில் வெறுப்பு பேச்சு எதுவும் இருப்பதாக தெரியவில்லை அப்படி குறிப்பிட்டாங்க. இப்போ அதை வந்து பிப்ரவரி இருபத்தாறில் உத்தரவிட்டாங்க. இந்த வழக்கு நீதிபதிகள் சஞ்சீவ் கண்ணா, தீபங்கர் தத்தா அமர்வில் வந்தப்போ நேற்று இது வந்து விசாரணை செப்டம்பர் ஒன்பதாம் தேதி அமர்வு ஒத்தி வைத்தது. ஏற்கனவே பிறப்பித்த இடைக்கால உத்தரவுக்கு தொடர் தொடரும் அப்படின்ட்டாங்க. இது சும்மா எவனோ ஒரு கேஸை போடுறான், என்ன அது போ தூண்டுற போ தூண்டுறது யாருன்னு தெரியும், அது நடக்கட்டும். இப்போ சட்டசபை தேர்தலுக்கு இப்போவே எதிர்கொள்ளணும் அப்படின்ட்டு எல்லாரையும் ஒரு எனர்ஜெட்டிக் பண்ணி விட்றாரு. நார்த்தில் நம்ம அதெல்லாம் கற்றுக்கணும். அந்த ஒரு வாக்காளர் சம்மந்தமானது பூத் இது அது எப்படி லிங்க் பண்ணுறாங்க அப்படிங்கிறது. அதாவது இப்போ பாருங்கள், இப்போ விட்டு போச்சு இல்லையா, பிஜேபி ஓட்டு போடுற ஆள் கூட விட்டு போயிருக்கு. அது முன்னாடி ஒரு எழுபது பர்சன்ட் எழுபத்தி ரெண்டு பர்சன்ட் குறைச்சிக்கிறதான் சொன்னால் அப்படி ச இந்த தேர்தல் ஆணையம். அதனால் நம்ம மேக்ஸிமம் அதெல்லாம் பார்த்து எல்லாமே கரெக்ட் பண்ணி, இல்லை இற ஆள் இல்லைன்னா அதை எடுக்கிறதுக்கும் இந்த விட்டு போய் சேர்க்கணுக்கும் இப்போது வந்து இது பண்ணு ஒரு இது கொடுத்துருக்காரு, இன்டிமேஷன் கொடுத்துருக்காரு. சரி, இது ஒரு பக்கம் போயிட்டுருக்கும்போது இந்த காங்கிரஸு இந்த சொத்து சம்மந்தமாக சொல்லிகிட்டு இருக்கா இல்லையா, பரம்பரை சொத்து. ஆக்சுவலாக இந்திரா காந்தியோட வரும்போது தான் சட்டத்தை ராஜீவ் பிர்லா எடுத்தது. அந்த சட்டத்தை அண்ணன் சொத்தை எடுத்து தம்பிக்கு பிரித்து கொடுக்க சட்டம் உள்ளதா, சட்டம் கொண்டு வர முடியுமா என்பதை மக்கள் நடைமுறையில் சிந்திக்க வேண்டும். இப்போ வடை சுட்டுட்டு இருக்கான் திமுக மாதிரி யார், காங்கிரஸ். என்ன எண்பது கோடி மக்கள் தலைவர்கள் கூறுவதை வேத வாக்காக நினைத்து தம்புகு நம்புகின்றனர். உண்மை அதில் சொத்தை ப மறுபதிவு செய்ய வாய்ப்பு கிடையாது. அப்படி செய்வதாக இருந்தால் ஐம்பத்தி அஞ்சு ஆண்டு காங்கிரஸ் ஆட்சியின் போது செய்திருக்கலாம், செய்யலை. அந்த சொத்து வருது நீ ராஜீவ்காந்தி பொருள் அதை நீக்கிட்டான் அந்த பரம்பரை சொத்து உள்ளதை அப்படி ஒரு ஆடிட்டர் சொல்கிறாரு. பரம்பரை வரியில் கொண்டு வரப்போவதாக கூறல. ஏற்கனவே இருந்த வரி இருந்தது என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? முப்பது ஆண்டில் மேலே பரம்பரை வரி அமல் இருந்தது. இதை வந்து எஸ்டேட் வரின்னு இருந்ததெல்லாம் எடுத்தாங்க.
அப்படின்ட்டு அந்த வம்சாவளியினர் செல்லும் அந்த மாதிரிலாம் எதுவுமே இப்போ இல்லை. ராஜீவ் ஆட்சியில் முதல் ஆண்டு இருபத்தெட்டு இந்த சட்டத்தை ரத்து செய்து அறிவித்தார். அப்போ எங்களுக்கு வேண்டாம், இப்போ மறுபடியும் கொண்டுறாங்கிறான், அப்புறம் இல்லை இல்லைங்கிறான். அப்போ பாருங்கள் ஒருத்தர் சொன்னி இது மாதிரி நிறைய இது பண்ணிட்டு தெரியுறானுங்க. ஒரு குழப்பம் பிடிச்சவனுங்க காங்கிரஸில். என்ன இந்த லட்சணத்தில் இப்போ இந்த இவர் பாருங்கள், இந்த நோட் அடிக்கிற மிஷின்லாம் கொடுத்தார் இல்லையா சிதம்பரம் பாய்சானுக்கு. அதுக்கப்புறம் இப்போ நோட்டெல்லாம் மோடி அப்புறம் மாற்றினையும் பாய்சான் கதை என்னாச்சுன்னு தெரியும். சிதம்பரத்தை உள்ளே வச்சாங்க நூறு நூற்றி எட்டு நாள். அந்த சிதம்பரம் காங்கிரஸை சேர்ந்த காமராஜர் முதல்வர் இருந்தபோது விருதுநகரில் அவர் சகோதரி தெருக்குழாய் தண்ணீர் பிடிக்க வரிசையில் நின்றதை பார்த்த அதிகாரிகள் வீட்டுக்கு தண்ணீர் குழாய் போட்டு கொடுக்கும்போது இந்த காமராஜர் நன்மதி பெறலாம் என்று கணக்கு போட்டான் அதிகாரி அந்த காலத்தில். ஆனால் அந்த திட்டத்தை தவிர வீட்டு குழாயை அப்புறப்படுத்த கூறினார் காமராஜர். தன் சகோதரி மகன் குற்றம் செயல் புரிந்ததும் அவரை கைது செய்யாமல் காலம் தாழ்த்திய காவல்துறை கண்டித்து உடனடியாக சகோதரி மகனை கைது செய்யுங்கிட்டார். காமராஜர் வீட்டில் சகோதரிக்கு அந்த பைப்பு இப்போ சொல்கிறாங்களே ஜல்ஜீவன் வீட்டுக்குள்ள குடிநீர்னு, அதுக்கு காசு வாங்காதன்னா வாங்குறான் திமுககாரன். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அன்றைக்கி காமராஜர் காலத்தில் சகோதரி குழாய் போட்டு கொடுத்தனி ஏதோ நல்பெயர் வாங்கலாம்னு அதிகாரி நினச்சப்போ அந்த குழாய் எடுக்க சொன்னது இல்லாமல் சகோதரி மைனி மகனையும் கைது செய்யாமல் காலம் தாழ்த்தினதுக்கும் கண்டிச்சிருக்காரு கா எப்படி காவல்துறையை. இப்போ அதில் வந்த அந்த சிதம்பரம் ஃபினான்ஸ் மினிஸ்டர் அது வாய் கூசாமல் மயிலாப்பூரில் எங்கேயோ பிரச்சாரத்துக்கு போனவர் காமராஜர் போல் சிறப்பான ஆட்சி புரிந்தவர் என்ற பெயரை மு க ஸ்டாலின் பெறுவாராம். எந்த உலகத்தில் இருக்கானுன்னே தெரியல. என்ன ஃபைனான்ஸ் மந்திரி, நிதி மந்திரி, என்ன கண்ணதாசன் எழுதிய வனவாசம் புத்தகத்தில் நானும் நண்பர் கருணாநிதி டீ கடை குடிக்கவும் பஸ்ஸில் பயணம் செய்யவும் இருபத்தஞ்சி காசு இல்லாதால் கடற்கரை காந்தி சிலையிலிருந்து ஆயிரம் விளக்கு வரை நடந்து வந்தோம் கருணாநிதி மறுக்கவில்லை என்று எழுதினார். என்ன இது போக வேற ஒரு கதையெல்லாம் இருக்குது. வேறு ஒரு இடத்துக்கு போயிட்டு அந்த மேற்படி அந்த இடத்துல அது லேடிஸ் சம்மந்தம் கூட அங்கேருந்து அந்த அந்த போயிட்டு அந்த காசையும் வாங்கிட்டு வந்தேன்னு சொல்கிறாருன்னு சொல்லி க கருணாநிதி காரி துப்பு கருணாநிதி இவர் காரி துப்பின காலம் உண்டு, யார் நம்ம கண்ணதாசன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ ஏற்பட்ட நபர்லாம் ஆட்சி ஆண்டிருக்காங்க. ஏன்னா இன்று கருணாநிதி பேரன் உதயநிதி நடிகைக்கு ஐம்பது கோடி ரூபாய்க்கு சொகுசு பகலாம் வாங்கி கொடுத்துருக்கு அப்படின்னு வெளியில் வருது. இவர் குடும்பத்தினர் சொத்து வைத்துள்ள பணத்தை அரசு கைப்பற்றினாலே ஓண்டுக்கு ஓராண்டுக்கு தடையின்றி அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் சம்பளம் கொடுக்கலாம். ஏன்னா பத்து லட்சம் கோடி கடன் ஆகி போச்சு. இன்றுள்ள அமைச்சர்களின் சொத்துக்களை கைப்பற்றினால் தமிழக அரசு கடன் இல்லாமல் நடத்தி விடலாம். என்ன தன் மகனுக்கு ஆதரவாக திமுக செயல்பட வேண்டும் என்று ஒற்றை காரணத்துக்காக இப்படி ஜால்ரா போடுறாரு. ஸ்டாலின் எங்கே காமராஜர் ஆக முடியும்? ஒரு ஏணி வச்ச இது மடுக்கு மடு கேட்டார். ஒரு அளவு வேண்டாம் பேசுகிறதுக்கு. ஒத்த சீட்டுக்கு எப்படி நக்கி பிழைக்கிறானுங்க பாரு காங்கிரஸ்காரன். கம்யூனிஸ்ட் சந்தா கூட்டணி இதான் கதிகேடு. இந்த மாதிரி ஓட்டு போடுறான்னு நிறுத்தி எல்லாம் புறந்தள்ளினீங்கனாலே சரியாக போயிடும்.
மெயினாக இந்துக்கள் செய்யணும், மைனாரிட்டியை விட்டுருங்க, இந்துக்கள் செய்யணும். காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் திமுகவில் ஓட ஓட விரட்டணும். செஞ்சேன்னா தான் உன் சந்ததி இதாகும். இது மாறா இல்லாட்டி அவன் குடும்பத்துக்கு சம்பாதிச்சு அவன் வந்து இதாகிட்டு இருப்பான். நீ எப்படி கீழே போக வேண்டியதான். இப்போ சின திமுக சனாதனத்தை எதிர்த்து பேசி எங்கேயா போய் மோடி மோடிக்கு எதிர்க்க நிற்கிற காங்கிரஸ்காரங்க இல்லை எங்கேயாவது போய் பேச சொல்லுங்கள். ஸ்டாலின் உதயநிதி யாரும் வர வேண்டாங்க. அதுதான் இப்போ வர கொடைக்கானல் போயிட்டு அப்படி என்ன ஒரு வாரம் இவங்க வந்து கருணாநிதி இருக்கும்போது குழு குழு ஏசி ஊ ஊட்டி ஒரு கேடான்லாம் சொன்னா அப்படி ஜெயலலிதா இருக்கும்போது எவன் தத்தளிச்சிருக்கான், தண்ணியும் இல்லை ஒன்றும் இல்லை, எல்லா விதத்துலேயும் பிரச்சனை இருக்கும்போது அதே தான் ஸ்டாலினுக்கும் அவங்க அப்பா கேட்டது தான். உங்களுக்கு மட்டும் குழு குழு கேட்குதா? என்னத்தை கழட்டிட்டாங்க அப்படி வரும்ல? உனக்கு ஒரு நியாயம் அடுத்தவனுக்கு ஒரு நியாயம் இல்லைல்ல, அதே தானே வரும். அதுதான் பாருங்கள், ரிசல்ட்டு வந்தப்புறம் தான் என்ன ஆகுதுன்னே தெரியாது திராவிட கட்சிகள். அதனால் எல்லாம் நாளை பார்த்து எதிர்பார்த்துட்ருக்காங்க. இப்போ நம்ம முந்நூற்றம்பதுக்கு மேலேயே பிஜேபி தான் வரப்போகுது. அதில் வந்து சவுத்தெல்லாம் கை கொடுக்க போகுது. அதனால் அவங்க சொல்கிற நானூறு இல்லைனாலும் கூட சீட்டு வர சான்ஸ் இருக்குது. ஏன்னா கேரளாவில் ஓப் ஓப்பன் ஆக போகுது ரெண்டு மூணு ticket. Tamil Nadu ten to fifteen மேலேயே போகும் குறைஞ்சபட்சம். ஜீரோலேருந்து அது ஏறுது இல்லையா? அப்புறம் இந்த ஆந்திராலேயே முதல்ல நாலு சீட்டு ஏழு சீட்டுக்கு மேலே வரலாங்கிறாங்க. ஐ மீன் தெலுங்கானாவில் ஆந்திராவும் மாறும். ஏன்னா ஜ இவரோட நாயுடுவோட கூட்டணி கர்நாடகாலேயும் வரும். அதுக்கடையில் பார்த்திங்கன்னா அங்கே ஒரு அந்த குமாரசாமி அண்ணன் பையன் ஏதோ ஒரு பாலியலில் மாட்டிக்கோ கட்சியில் நீக்கியிருக்காங்க. அப்போ இருபத்தெட்டு தொகுதியில் பதினாலு தொகுதி முடிஞ்சிருக்கு, இன்னும் பதினாலு தொகுதி நடக்கணும், பதினாலு தொகுதி. அதனால் அது என்ன நீ அது உண்மையாக அந்த யாராவது காங்கிரஸ்காரங்க சும்மா இருக்கல. இதே வந்து இப்போ தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டி அமித்ஷா மாதிரி ஃபேக் வீடியோ போட்டாப்படி, அதுக்கு இப்போ சம்மன் அனுப்பிச்சிருக்காங்க அந்த காங்கிரஸ் முதல்வருக்கு, அந்த ஃபேக் வீடியோ க்ரியேட் பண்ணது என்னன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி அங்கங்கே ஏதோ ஒன்று பண்ணுறானுங்க. காங்கிரஸுக்கு வேறு வழி தெரியல. அதில் பாதாளத்தில் போக போகுது. இதில் சில பல ரீஜனல் பார்ட்டியும் தான் கீழே போக போகுது. ஏன்னா அவ்வளோ ஊழல் பயங்கரமாக கொள்ளையடிச்சு வச்சுருக்கான் இயற்கை வளத்துலேருந்தெல்லாம். என்ன அதனால என்னமோ நாங்கள் வர போகிறோம் அது வர போகிறோம் என்னமோ மந்திரியெல்லாம் லிஸ்ட்டு ரெடி பண்ணியிருக்க மாதிரி இங்கே உள்ள மந்திரியெல்லாம் சிலதெல்லாம் நீக்க போகிறேன் அப்படி ஸ்டாலின் ஒரு கனவு கண்டுட்டுருக்காரு. கனவு காண வேண்டிதான், அது பகல் கனவு. பாப்பா நன்றி, ஜெயந்த்.